அகலமான பண்ணா, அகலமான பண்ணா. புதுசான வார்த்தையா இருக்குன்னு நினைக்காதீங்க, துணிக்கு அப்படித்தான் சொல்லுவாங்க. கடையில் அகலமான பண்ணா தாங்கன்னு கேட்டால் தான் தருவாங்க. அகலமான பண்ணான்னு போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் 60 இன்ச்சி 90 இன்ச்சு இன்ச்சு எழுதியாச்சா? சரி, இப்போ 15 மீட்டர் துணி. அடுத்தது பூங்கற்பூரம். பூங்கற்பூரம் பிராக்கெட்ல பவுடராக உள்ளது. பூங்கற்பூரம் பிராக்கெட்ல பவுடராக உள்ளது. எழுதியாச்சா? சந்தன பவுடர். இப்போ அதுக்கு பக்கத்தில் 150 கிராம்னு போட்டுக்கோங்க. எவ்வளவுன்னு அளவு வேணும் இல்லையா? 180 கிராம். இப்போ சந்தன பவுடருக்கும் 150 கிராம் சந்தன பவுடர். பழமண பவுடர், பழ மண பவுடர், அதுவும் 150 கிராம் பழமண பவுடர். இழந்த இலை, இழந்த இலை, பஞ்சு ரோல், பஞ்சு காட்டன், காட்டன் ரோல். அத்தர் கலர் இல்லாமல். சுருமா, சுருமா எழுதியாச்சா? எத்தனை பொருள் வந்திருக்குமா? 8 பொருள் வந்திருக்கு. ஷாம்பு, ஷாம்பு பிராக்கெட்டில் சோப்புன்னு போட்டுக்கோங்க. ஷாம்புன்னா ஒரு சிலருக்கு தெரியும் தெரியலை, பிராக்கெட்டில் சோப்புன்னு போட்டுக்கோங்க. எழுதியாச்சு இல்லையா? இப்போ ஒரு கோடு ஒன்று போட்டுட்டு கீழே உள்ளது எழுதுங்க. பாய், பாய் 3 ஒற்றைப்படையாகன்னு போட்டுருங்க. பாயின்னு போட்டு ஒற்றைப்படையாக 3 5 7 அந்த மாதிரி வாங்குவாங்க. அவங்க ஒற்றைப்படையில் போட்டுருங்க. ஒற்றைப்படையாக பாய். பன்னீர், பன்னீர், சாம்பிராணி, பத்தி, பத்தி, மல்லிகைப்பூ.
இதுதான் ஜனாசாவுக்கு உரிய பொருட்கள். இப்போ இந்த பொருள்கள் எல்லாம் இல்லாமல் கபனிடலாமான்னா முடியலாம். ஆனால் துணி மட்டும் வேணும், மற்ற எதுவுமே இல்லை. எல்லாம் அந்த அளவுல நமக்கு வைக்கல இல்லை. அப்போ அது வாங்கி செய்யலாம். இல்லை நான் அதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப கொள்கை முரண்பாடுலாம் நிறைய நடக்குது இல்லையா? இதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் எதுக்குன்னு ஒரு கொள்கை முரண்பாடு வருது. அதுக்கு எல்லாத்துக்குமே இதுக்கு ஆதாரம் இருக்குது. இப்போ இந்த ஆதாரத்தை உங்களுக்கு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்லிடுவேன், ஏன்னா உங்களுக்கும் புரியணும் இல்லையா? இப்போ இந்த ஆதாரம் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு சம்பவம், நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போனால் தான் அந்த சம்பவத்தை நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்க நாடுறான், மண்ணால் தானே படைச்சான். இப்போ என்ன செய்யறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை போய் மண் எடுத்துகிட்டு வர சொல்கிறான். எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, மண்ணு சொல்லிருச்சு, அல்லாஹ் மேலே ஆணை என்னை மண் எடுக்காதீங்கன்றுச்சு. மீக்காயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, அல்லாஹ் மேலே ஆணை மண் எடுக்காதீங்கன்றுச்சு. இஸ்ராபில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, அவங்ககிட்டயும் அதே வார்த்தை சொல்லிருச்சு, அவங்களும் இறக்கப்பட்டு போயிட்டாங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க மண் எடுக்க. வந்தவங்க என்ன செய்றாங்க, அதே மாதிரி தான் அது கேட்குது, அல்லாஹ் மேலே ஆணை எனக்கு எடுக்காதீங்க, குழப்பம் செய்யும் மனிதனை என்னை எடுக்காதீங்க அப்படிங்குது. இப்போ இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பூமி கதற கதற அழுக அழுக என்ன செஞ்சிட்டாங்க, மண் அள்ளிட்டு போயிட்டாங்க. அல்லாஹ் தானே என்னை சொல்லிவிட்டான், உன் சொல்ல நான் கேட்க மாட்டேன், அல்லாஹ் சொல்றதை கேட்பேன்னு அள்ளிட்டு போயிட்டாங்க. அது வந்து அழுக அழுக கதறி அழுகுது, அழுக அழுக கொண்டு போயிட்டாங்க. இப்போ அல்லாஹ் கேட்குறான், அல்லாட்ட சொல்லுது பூமி, அல்லாஹ் என்னைய அழுக வச்சு அள்ளிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லு. என்னை குழப்பம் செய்கிற மனிதனை தானே நீ படைக்க போற, பாவம் செய்கிற மனிதனை தானே படைக்க போற, சொல்லி தானே படைக்கிற, மன்னிப்பு கேட்குற மனிதனை தானே படைக்க போற. அப்போ நான் என்கிட்ட இருந்து தானே மண்ணை எடுக்கிறேன். அப்போ அல்லாஹ் சொன்னா, உனக்கு அதை எடுத்த மண்ணை நான் திருப்பி தந்துடுவேன், எடுத்த மண்ணை நான் உனக்கு திருப்பி தருவேன், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. இப்போ ஒரு படி மண்ணில் தானே நம்மளை படைக்கப்பட்டுச்சு. இப்போ நம்ம படைச்சு நம்ம வாழ்ந்துட்டு எங்கே போகிறோம், கபருக்கு தானே போகிறோம். நபிமார்களே கபரில் தானே இருக்காங்க. அப்போ திருப்பி கொடுத்துறேன் இல்லையா அந்த பொடி பொடி மண்ணை. இப்போ அந்த குழந்தை ஒப்படை நான் தந்துருவேன்னு சொல்லிட்டான். அப்போ அது சொல்லிச்சு, அவன் குழப்பம் செஞ்சு பாவம் செஞ்சு அழுக்கான மண்ணை தானே தருவேன். பூமி கேட்டுச்சு, அவன் அழுக்கா போயிடுவேன் இல்லையா, அழுக்கா போன மண்ணை தானே எனக்கு தருவேன். அப்போ அது நல்லா சொல்கிறான், உனக்கு மணமாக கொடுப்பேன், அந்த மண்ணை உனக்கு அப்படியே கொடுத்துட மாட்டேன், மணமாக கொடுப்பேன். அதனால தான் அந்த உடம்புக்கு நம்ம என்ன செய்கிறோம், கற்பூரம், சந்தன பவுடரு, அந்த பழமண பவுடரு, இதையெல்லாம் போட்டு மணப்படுத்தி அனுப்புறோம். புரியுதா உங்களுக்கு? புரியுற மாதிரி இருக்காமா? இதுதான் அந்த பொருள்களை வைக்கிறது. இப்போ வந்து கற்பூரம் எதுக்கு வைக்கணும் அப்படின்டா, கற்பூர வாசத்துக்கு அந்த எந்த விதமான இது விஷஜந்துகளும் கிட்ட வராது, எறும்பு இதெல்லாம் வராது. கற்பூரத்துடைய தன்மை. கற்பூரம் யாரை கொண்டு உருவாச்சு தெரியுமா? வரலாறு யாருக்கும் தெரியுமா?
தெரிஞ்சா சொல்லுங்க, தயங்காதீங்க. தெரியுமா? கற்பூரம் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்னை விருந்தின் தந்தையாக படைச்சிட்ட. உலகத்துல அவங்க விருந்தின் தந்தை தானே, விருந்தின் தந்தையாக படைச்ச நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உம்மத்துக்கு நான் விருந்து வைக்கணும், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துக்கும் அவங்களுடைய உம்மத்துடைய காலம் நம்மளுக்கெல்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு. ஆனா கேட்டாங்கன்னா விருந்து வைக்கணுமேன்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, நீங்க விருந்து வைப்பீங்க, ஆசைப்பட்டுட்டீங்கல்ல, ஒரு நண்பர் கேட்டா நண்பர் கொடுக்காம இருப்பனா அப்படின்னு சொர்க்கத்துல இருந்து கற்பூரத்தை கொடுத்தான் அல்லாஹ். கற்பூரத்தால சொர்க்கம் படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப சொர்க்கத்துடைய கற்பூரத்தை கொண்டாந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டாந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல கொடுக்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்க கடல் பக்கமாக ஊதி விடுங்க. மக்காவுல கடல் இருக்கா? இல்லையே, இல்லை இல்லை. இப்ப காபத்துல தான் கட்டி முடிச்சதுக்கு பிறகு நடக்கிற நிகழ்வு இது. இப்ப ஊதி விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே மலை மேலே நின்று ஊதி விடுறாங்க. இந்த ஊதுன கற்பூரம் போய் கடல்ல விழுந்தது எல்லாம் உப்பாக மாறுச்சு. சுபானல்லா சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குமா? உங்களுக்கு இதுக்கு கூட வியப்பு வரல. அதை நான் உங்களை பார்த்துக்கிட்டே தான் சொல்றேன். ஒரு விஷயம் நம்ம அல்லாஹ்வுடைய அருட்கொடையில இருந்து விஷயங்கள் கேட்கும் போது சொல்லும் போது நம்ம என்ன செய்யணும்? சுபஹானல்லாவை ரசிச்சு சொல்லணும். சும்மா சுபஹானல்லா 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 அந்த கா வெளிவரட்ட ஒண்ணும் இல்லை. சுபஹானல்லா நம்ம ஒரு இடம் மஜ்லிஸ்ல சொல்லுவதற்கு 40 தரஜாக்கள் அதிகம். நான் தனிமையில சொல்ற சுபஹானல்லாவுக்கும் மஜ்லிஸ்ல சொல்ற சுபஹானல்லாவுக்கும் 40 தரஜாக்கள் அதிகம். அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு வியப்பான விஷயங்கள் கேட்கும்போது நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்ற இடம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற இடம், அல்லாஹ் அக்பர் சொல்ற இடம், சுப்ஹானல்லாஹ் சொல்ற இடம், மாஷா அல்லாஹ் சொல்ற இடம் எல்லாம் வருமே. ஆனா எதுவுமே உங்கள்கிட்ட அசைவை காணோம். ஏன்னா எப்படி நீங்க கிளாஸ் போகுதுன்னு எனக்கு தெரியாது இல்லையா? அதெல்லாம் உங்களை குறை சொல்லலப்பா, அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் மார்க்கம்னு வரும்போது நம்ம இந்த விஷயத்திலாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப வந்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த கடல்ல போய் விழுந்ததெல்லாம் உப்பாக மாறுது. இப்ப எதை கொண்டு நம்மளுக்கு விருந்து வைக்கிறாங்க? எதை கொண்டு விருந்து வைக்கிறாங்க? உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நம்மளுக்கு யாரு இப்ப விருந்து வச்சுக்கிட்டு இருக்கா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு நம்மளுக்கு ருசியான உணவு கிடைக்கும். கொஞ்சம் உப்பு போடுங்களேன், நல்லா இருக்கும். ஒரு ஸ்வீட்டு செய்கிறாங்க, அதுல கொஞ்சம் உப்பு கலப்பாங்க. ஏன்னு கேட்டால் அந்த ஸ்வீட்டை எடுத்து காட்டுறோம், இனிப்பை எடுத்து காட்டும். என்னம்மா
அந்த ஸ்வீட்னஸ் என்ஹான்ஸ் பண்றதுக்காக
அது அந்த உப்பை போடுவாங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிருவோம். அது விருந்து வைக்கிறது யாரு? இப்ப செஞ்சா நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஜனாசாவை கௌரவப்படுத்துறது மாதிரி.
இது எல்லாம் இந்த பொருள்களை இதுக்கு. அடுத்தது இழந்த இலை சொன்னோம். இழந்த இலை இருக்கு இல்லையா? இந்த இழந்த இலை தண்ணி எல்லார் வீட்டில் இதை ஆமோதிப்பாங்க. எல்லா கொள்கையில உள்ளவங்களும் இழந்த இலை தண்ணியை ஆமோதிப்பாங்க. ஒரு சிலர் எதுக்கு இதும்பாங்க. பொதுவாகவே நீங்கள் எல்லாரும் பியூட்டி பார்லர் போயிருக்கீங்களா? எப்போல்லாம் போயிருக்கீங்க? போனதே இல்லையா? நானும் போனதே இல்லை. ஆனால் அந்த பியூட்டி பார்லரில் அந்த முகத்தை என்னமோ பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு கிரீம் தடவுவாங்களாம். அது இந்த இப்போ இழந்த இலையை வச்சு செய்கிறது தான். அதாவது அதுக்கு இழந்த இலைக்கு ஒரு தன்மை என்னென்னா கிருமி நாசினி, முகத்தை பளிச்சு நாக்கி கொடுக்கும், இந்த கருப்புலாம் போகிறது போக்கும். அந்த காலத்துலலாம் இழந்த இலையை வாங்கி அரைச்சி பிள்ளைகளுக்கெல்லாம் தேய்ச்சி குளிக்க வைப்பாங்க. இப்போ இழந்த இலை இது பார்த்துட்டாலே மகத்தா போன வீட்டில் தானே இது வரும்னு பயந்து ஓடுறாங்க. இப்போ அந்த இழந்த இலை எப்படி நம்ம துனியாவுக்கு வந்துச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தான் போகணும். நம்ம அவங்க வரலாறுல போனாதான் நம்மளுக்கு இந்த விளக்கங்கள் கிடைக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க? மௌத்தாயிட்டாங்க. மௌத்தானதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குளிப்பாட்டுறாங்க. அவங்க மௌத்தானதுக்கு பிறகு அப்ப சொர்க்கத்துல இருந்து இழந்த மரத்துல உடைய இலைகளை கொண்டு வந்து தண்ணியில போட்டு குளிப்பாட்டுறாங்க. நம்ம வந்து இது படிப்போம் இல்லையா, வாக்கியாசுர ஓதுவோம் இல்லையா, அதுல இழந்த மரம், முள்ளில்லாத இழந்த மரத்தின் கீழ் வார்த்தைகள் வருமா வராதா? குலை குலையாக தொங்கும் வாழை மரத்தின் கீழ். சொர்க்கத்துல போய் நம்ம இருக்கக்கூடிய இடங்கள் இழந்த மரம்னு ஒண்ணு இருக்கு, அங்கே முள்ளு இருக்காது. அந்த இலையில போட்டு அவங்கள குளிப்பாட்டினாங்க இல்லையா, அந்த தண்ணியில வந்த மரம் தான் இங்க உள்ள இழந்த மரம். புரியுதா? இங்க உள்ள மரம் முள்ளு இருக்கும், அங்கே உள்ள மரத்துல முள்ளு இருக்காது. அப்ப நம்ம இன்ஷால்லா இதை புரிஞ்சுக்கணும். அந்த இலந்தை தண்ணியில போட்டு நம்ம பண்ணும்போது நம்ம அந்த மல்தான படம் பாடி என்ன செய்யும், துர்நாற்றம் வெளியே வராம பாதுகாக்கும். அதுக்காக இலந்தை இலை தண்ணியை, இலந்தை இலையை வாங்கி நம்ம வெந்நீர்ல போட்டு அதை அந்த தண்ணியை வச்சு கலந்து நம்ம குளிக்க வைக்கும்போது அந்த உடம்பு பாடியில உள்ள துர்நாற்றம் வராது. இது வந்து ஒரு நாள் குளிக்காட்ட யாராவது பக்கத்துல உட்காந்துருக்க முடியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்புறம் மகுத்தானதுக்கு பிறகு ஜனாசா வந்து எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டிருக்கும். இப்போ நம்ம இஷ்டம்டா வாயை மூடி இருக்கலாம், இஷ்டம்டா காதை மூடி இருக்கலாம், கண்ணை மூடி படுத்திருக்கலாம். அது எல்லாமே வாசல்கள் திறந்துதான் இருக்கும். அப்போ அப்படி வரும்போது என்ன ஆகும், துர்நாற்றங்கள் வெளியே வரதான் செய்யும். அப்போ அதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த இழந்த இலையை போட்டு குளிப்பாட்டுவாங்க. இது அதில் உள்ள வரணும். அடுத்தது இந்த பூங்காங்காய் நகைக்கு கழுவும், அதை மறந்துட்டேன், அதை சொல்லலை. பூங்காங்காய் இதை வந்து பூங்காங்காயின்னு சொல்லுவாங்க, பூந்திக்காயின்னு சொல்லுவாங்க. நகை கழுவுறதுக்காக வேண்டி வாங்குவாங்க. நகையெல்லாம் கழுவுறதுக்கு நுர வரும், சீயக்காயெல்லாம் போட்டு அரைப்பாங்க இல்லையா, அதுதான். அந்த காயை வாங்கி நம்ம தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த நுரையோட சாம்பை கரைஞ்சி தேய்க்கும் போது என்ன ஆயிரும், அது அந்த கிருமி உடம்புல உள்ள திருநாற்றங்கள் எல்லாம் வெளியேறும். நகையே கழுவுனா பளபளன்னு வருதுல்ல. அப்போ மனிதனுடைய இதுதான் எங்கள் வீட்டு வரல செஞ்சு வச்சுருக்காங்க. அதை போய் தான் ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறாங்க. அல்ல பாதுகாக்கணும். அப்போ நம்ம இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சு ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு விளக்கம் இருக்கு, விளக்கம் இல்லாமல் கிடையாது. அப்போ இதுதான் நம்மளுடைய மையத்துக்குள்ள ஜாமாங்க, அதுக்குள்ள விளக்கம். வேற எதுவும் விளக்கம் தேவையா? சரி, இப்போ வந்து அந்த மகுத்தான ஜனாசாவை எந்த விதத்தில் எவ்வளவு சீக்கிரம் எடுக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் எடுக்கணும். இப்போ வந்து அந்த துணியை கிழிக்கணும். துணி கிழிக்கணும் இல்லையா? 15 மீட்டர் துணி இருக்கு இல்லையா? இப்போ அந்த 15 மீட்டர் துணின்னு அளவு. கபன் 5 மீட்டர், கபன் 5 மீட்டர். கபன் துணின்னு போட்டுக்காங்க, கபன் மட்டும் போடாம கபன் துணின்னு போட்டுக்கோங்க. 5 மீட்டர். மாறாப்பு 2 மீட்டர். உடுத்தாடை 2 மீட்டர். உடுத்தாடை 2 மீட்டர். சட்டை 2 மீட்டர். இப்போ எத்தனை மீட்டர் வந்திருக்கு? 11 மீட்டர் வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து அடி துணி 1 மீட்டர்.